Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று ஃபெட் நைட்டோட மீட்டிங் வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஃபெட் வந்துட்டு ரேட்டை ஏற்றவும் செய்யலை, இறக்கவும் செய்யலை. ட்ரம்ப் கேட்டதுக்காக அவர் வந்துட்டு ஃபெட்டோட தலைவர் வந்துட்டு அதை வந்து ஏ இறக்க செய்யலை, அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா விலைவாசி வந்து இன்னும் ஏறிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பயத்தில் வந்துட்டு ஃபெட் வந்துட்டு எந்த ரியாக்டும் பண்ணாமல், ஏற்றவும் இல்லாமல் இறக்கவும் இல்லாமல் அப்படியே வச்சு வச்சிருக்காங்க. இது வந்துட்டு கோல்டுக்கு எப்படி இருக்கும்னா, அங்கே வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா இதே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எதிர்பார்த்துருந்தாங்க அமெரிக்காவில். அதே மாதிரி தான் நடந்தது. அதனால அமெரிக்க மார்க்கெட்டில் வந்துட்டு அமெரிக்க மார்க்கெட் ஓப்பனில் இருக்கும்போது யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்கிறோம்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது டாலர் வரைக்கும் கீழே வந்தது. எண்பது டாலர்ல இருந்தது அறுபது டாலர் இருபது டாலருக்கு இறங்கி வந்தது. அதுக்கப்புறம் ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே என்ன கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு ஏஷியன் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனோடனே கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஹை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முன் மூவாயிரத்தி நானூற்றி ரெண்டு நானூற்றி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பும் காலையில் வீக்காக இருந்து திரும்பி வந்துட்டு இப்போ வந்து ஸ்டா இது பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் சப்போர்ட்டில் இருக்குது. அதனால வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சாரி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு டு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம். இல்லைன்னா வந்துட்டு எட்டாயிரத்தி நூற்றி சாரி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு டு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு இறக்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்பது. Hi sir, Thangaraj sir, hi. ஓகேங்களா? இந்த மாதிரி இதுதான் விஷயம். இப்போ வந்துட்டு ஃபெட் வந்துட்டு ரேட் கட் பண்ணலைங்க, அதே ரேட்டை தான் மெயின் பண்ணுறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொன்னதுக்காகவும் அவங்க வந்து பண்ணலை, ஜெரம் போல் வந்து பண்ணலை. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கணும். அதுவும் ஒரு நல்லது தான். ஏன்னா அவங்க நாட்டுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பண்ணியிருக்காரு ஜெரம் போல். ஏன்னா ரேட் கட்டை வந்து பண்ணியிருந்தாருன்னா இன்னும் அங்கே விலைவாசி ஏறி இருக்கும், இன்னும் பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து அவர் பண்ணாமல் இருக்காரு. ஓகே, இதுவும் நல்லது தான். நமக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ரேட் கட் பண்ணியிருந்தாருன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே ஏறி இருக்கும். அது வந்து பண்ணலை. அதனால அப்போக்கி ஓகே இந்த லெவலில் இருக்குது. ஃபர்தராக வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இறக்கங்கள் இருக்கும், ஏன்னா ஏறிட்டே போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு சில இறக்கங்கள் இருக்கும். அந்த இறக்கங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறதுக்கு தைரியமாக உங்களுக்கு போதுமான அளவு காசு இருந்ததுன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் கடன் கொடுத்து கடன் வாங்கி வாங்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் டுவெல்த்தோட ரிசல்ட்ஸ் வருது. ஓகேங்களா? மக்கள் எல்லாரும் குழந்தைங்க நல்ல மார்க் வாங்கினாலும் ஹாப்பியாக இருங்க, கம்மியான மார்க் வாங்கினாலும் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ரெடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Hi madam, Singaram sir hi. அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான்லாம் டுவெல்த்தில் பெரிய மார்க்லாம் கிடையாதுங்க. நான் எங்கள் அப்பாலாம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அதனால் வந்துட்டு இன்றைக்கி வர ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிள்ளைங்களும் வந்துட்டு ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணுங்கள். நல்லா மார்க் வாங்குங்க. வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதனால் பெருசாக வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு கேட்டு அன்னைக்கு எக்ஸாமில் கேட்ட கேள்விக்கு வேணால் அவங்களுக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். லைஃப்ல இருந்து நிறைய கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாரையும் வந்துட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம். அடுத்த எக்ஸாம் வந்து அவங்க கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபெயிலானவங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் பயப்படாமல் எக்ஸாம் வந்து ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள். திரு வெங்கடாச்சலம் குட் மார்னிங் சார். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு டுவெல் டுவெல்த்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லா பிள்ளைங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எப்படி ரிசல்ட்ஸ் வந்தாலும் ஹாப்பியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லது, பார்ப்போம். இப்போ ட்ரம்ப் வந்து நம்ம ஃபெட் வந்துட்டு நமக்கு ரேட் கட் பண்ணல, ஆனாலும் வந்துட்டு நமக்கு இங்கே good morning hi sir, Revathi madam hi. இங்கே வந்துட்டு நமக்கு வந்து ரேட் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு கோல்டோட ப்ரைஸில். இது வந்து ரேட் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ஃபர்தராக வந்து மேலே போயிருந்திருக்கும். இப்போ வந்து எதுவுமே பண்ணாதனாலேயே இப்படி இருக்குது. ரேட் கட் நடந்திருந்ததுன்னா இன்னும் வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம ஆர்பிஐ வந்துட்டு என்ன ரேட் கட் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம ஆர்பிஐ கவர்னர் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் ஹாய் ஹாய் ஹாய். ஓகேங்களா? இன்றைக்கி டுவெல்த்து எக்ஸாமுக்கு ரிசல்ட்ஸும் வருது, பார்ப்போம் நைட்டு யாரெல்லாம் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? விடுங்க, எந்த மார்க் வாங்கினாலும் ஹாப்பி தாங்க. நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கோம், அதுவே பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? நம்ம வந்து ஆடியன்ஸாக இல்லாமல் எக்ஸாமை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அதுவே பெஸ்ட்டு தான். அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டும். நம்ம வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வெளியே இல்லாமல் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளார பத்து ரூபா போட்டாலும் பத்து ரூபா போட்டிருக்கோம், நூறுரூவா போட்டாலும் நூறுரூவா போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம வெளியே நின்று வேடிக்கை பார்க்கல. அதனால தைரியமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. லைஃபே இவ்வளோதாங்க, சிம்பிளாக ஒரு விஷயம் தான். இதெல்லாம் எங்கேருந்து எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. எப்படி சொல்கிறது, டென்த்தில் வந்துட்டு நான் ரொம்ப கம்மியான மார்க் தான் வாங்கிட்டு வந்ததுக்கு முதல் கேள்வி பாஸ் ஆகிட்டியா? பாஸ் ஆகிட்டேன். ஓகே, அப்புறம் ஸ்வீட் எடுத்துக்கோ, அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இதை வந்து பெரிய இஷ்யூவாகவே எடுத்துக்காதீங்க. டுவெல்த் மார்க் வந்துட்டு ஹாப்பியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவங்க குழந்தைக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? ஃபர்தராக வந்து அவங்க வந்து இன்னும் நிறையா கற்றுக்கிட்டு நிறையா முன்னேறி போவாங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ச நியூ சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலன்னா கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.